அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கு மிகுந்த மரியாதைக்கு உரித்தான மேலான பெரியவர்களே, அருமை சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுவின் பிரமாண்ட படைப்புகளுடைய வரிசையில் நாம் இன்றைய தினம் பரந்து விரிந்த பூமியை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பூமியை மனிதர்களுக்கு ஆக்கியிருப்பதை பற்றி குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகிற போது பல வசனங்களில் பல தகவல்களை குறிப்பிடுகிறார். ஒரு இடத்தில் சொல்லுவார், ஜஅல லக்குமுல் அர்த மிஹாதன், அவர் உங்களுக்கு பூமியை தொட்டிலாக ஆக்கியிருக்கிறார் என்று குறிப்பிடுவார். இன்னொரு இடத்துல ஜஅல லக்குமுல் அர்த பிசாத்தன், அவர் உங்களுக்கு பூமியை விரிப்பாக ஆக்கியிருப்பதாக கூறுவார். இன்னொரு இடத்திலே பிராஷன், அதற்கு விரிப்பு என்று கூறுவார். ஆக பூமியை அல்லாஹ் நமக்கு விரிப்பாக படுக்கும் இடமாக ஆக்கியிருப்பதை பார்த்தால் நமக்கு ஒரு உண்மை தெரிகிறது. பூமியிலே இந்த நிலப்பரப்பிலே தான் நமக்கு ஒரு நிம்மதியான உறக்கம் என்பது கிடைக்கும். நிம்மதியான உறக்கத்தை அல்லாஹ் பூமியில் ஆக்கியிருப்பது ஒரு பெரிய நிஅமத். நாம் நினைவு கூறத்தக்க, அல்லாஹுக்கு நன்றி கூறத்தக்க ஒரு அற்புதமான நிஅமத் என்னவென்றால், பூமியை அல்லாஹ் நமக்கு தங்குவதற்கு வசதியாக தொட்டிலை போல ஆக்கி தந்துள்ளார். எப்படி ஒரு குழந்தை தரையில் படுப்பதை காட்டிலும் தொட்டிலில் படுக்கிற போது ரொம்ப நிம்மதியாக உறங்குமோ, அதுபோல மனிதன் எங்கெங்கோ படுப்பதை தவிர்த்து பூமியிலே படுக்கிற போது நிம்மதியாக உறங்குகிறான். அந்த நிம்மதியான உறக்கம் என்பது அந்தரத்தில் கிடைப்பதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நாம் வந்து பிளைட்ல போனோம்னு சொன்னா நமக்கு கீழே இருக்கிற மாதிரியான ஒரு நிம்மதியும் ஒரு ராகத்தும் கிடைக்கிறது. ஒரு வகையான அச்ச உணர்வு, நீங்கள் நல்லபடியாக போய் இறங்குகிறது. யாரும் பிளைட்ல வந்து முறையாக தூங்குறது இல்லை. சாப்பிட்டு விட்டு மாத்திரையெல்லாம் போட்டு அப்படி ஃப்ரெஷ்ஷா தூங்குற மாதிரி தான் இல்லை. சாஞ்சாவது தூங்குவாங்க, குளிச்சு குளிச்சு தூங்குவாங்க. ஏன்னா பிளைட்ல அந்தரத்துல போறோம், அது என்னமும் நடக்கிறது. ஆனால் அல்லாஹ் இந்த பூமியில தரை பகுதியில நமக்கு நிம்மதியான உறக்கம். சிலருக்கு அல்லாஹ் பஞ்சமத்தியில் உறக்கத்தை வைத்திருக்கிறான், பலருக்கு அல்லாஹ் கட்டத்தரையிலே உறக்கத்தை வைத்திருக்கிறான். மொத்தத்தில் பூமி நமக்கு ஆக்கப்பட்டிருப்பது ஒரு நிம்மதியான உறக்கத்திற்கான இடமாக. இது முதல் தகவல். இரண்டாவது, அல்லாஹ் நமக்கு பூமியை நடப்பதற்கு வசதியானதாக, கட்டிடங்கள் கட்டுவதற்கு வசதியானதாக ஆக்கி தந்துள்ளார். பாருங்க, பூமி முழுவதுமே என்ன கிடையாது, மலைப்பாங்கான இடம் இடம் இல்லை, கல் நிறைந்த பூமி. அதே போல பூமி முழுவதுமே என்ன கிடையாது, வெறும் மணல் மாத்திரம் கொண்டதல்ல. சில பகுதியில் கற்பாங்கானது, சில பகுதியில் மணற்பாங்கானது, எல்லாம் கலந்து இருக்கிறது. ஏன்? பல மாதிரி நம்முடைய அந்த வசதிகளை, நம்முடைய கட்டிடங்களை, நம்முடைய பல்வேறு ஏற்பாடுகளை செய்து கொள்வதற்காக.
பாருங்க, மனிதன் அதிலே பல பாதைகளை தயார் செய்திருக்கிறார். தார் சாலைகள், இரும்பு சாலைகள், மலை பாதைகள், குகை பாதைகள் என்று அல்லாஹ் பல பாதைகளை ஏற்படுத்தி தந்துள்ளார். கொஞ்சம் டெக்னாலஜி கூட போய் மெட்ரோ ரயிலுடைய சுரங்க பாதையும் பூமியில் நாம ஏற்படுத்திருக்கோம். மேல தானே இது வரைக்கும் நம்ம வந்து ட்ரெயின் விட்டுருக்கிறோம். வெள்ளக்காரன் வந்து மேலதான் ட்ரெயின் விட்டான். இன்னைக்கு அதே வெள்ளக்காரன் பூமிக்கு கீழே ட்ரெயின் விட்டான். நம்மளால அதை பார்த்து என்ன செஞ்சாங்க, அப்படியே மெட்ரோ ரயில்ல நான் பூமிக்கு கீழேயே ரெண்டு மூணு ஸ்டேஷன் தான் வரும். நீங்க பார்த்துருக்கீங்க சென்னையில பல்வேறு இடங்கள்ல. அப்ப அல்லாஹ்வுடைய பெரிய ஏற்பாடு பாருங்க, இது எல்லாத்தையும் பூமி தாங்கிக்கணும். என்னைக்காவது இருந்து தெரிவிச்சுக்கலாம், ஏப்பா என்ன போட்டு பாடாப்படுத்தி உடம்பு எடுக்கிறீங்களப்பா, பிடுங்கி எடுக்கிறீங்களப்பா அப்படின்னு என்னைக்காவது ஒரு பூமி சொல்லியிருக்கிறா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுக்கு நாம நிறைய நன்றி செலுத்தணும். இந்த பூமியை நாம எவ்வளவோ படுத்துகிறோம், ஆனாலும் அது எந்த வகையிலும் நமக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. அது பாட்டுக்கு நம்முடைய விருப்பத்திற்கு அது இறங்குகிறது. கட்டிடங்கள் கட்டுவதற்காகவோ போர் போடுவதற்காகவோ எவ்வளவு சேதங்களை நாம் ஏற்படுத்தினாலும் அது நமக்கு இலகுவானதாக ஆனதற்கு காரணம் அல்லாஹ் தான் உங்களுக்கு பூமியை நடப்பதற்கு இலகுவாக பணிவான ஒன்றாக ஆக்கும். அதனால தான் என்னமோ தெரியல, இந்துக்கள் எல்லாம் பூமியை சாமியாக சொல்வார்கள், பூமி மாதா என்று குறிப்பிடுவார்கள். காரணம், அது அவ்வளவு நமக்கு ஏதுவான முறையில் இருப்பதால். எத்தனை கட்டடங்கள் நாம் கட்டுகிறோம், ஆனாலும் அதற்கு அது வந்து உதவுகிறது. இது இரண்டாவது தகவல். மூன்றாவது முக்கியமான தகவல், அல்லாஹு தஆலா வானம் பூமி என்று குர்ஆன் ஷரீஃபில் சொல்றார் இல்லையா? நான் முதலில் படைத்தது பூமியை தான், இரண்டாவது தான் அல்லாஹ் வானத்தை படைத்தார். இதுவும் குர்ஆனுடைய தகவல். கலக்கல் அர்த ஃபீ யௌமைனி வதஜஅலூன லஹு அந்தாதா. அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக துன்யாவை படைப்பதற்கு ஆறு நாட்களை எடுத்துக்கொண்டதாக குர்ஆன் பேசும். அந்த ஆறு நாட்களிலே நான்கு நாட்கள் பூமியை படைப்பதற்கு மட்டும் எடுத்துக்கொண்ட நாட்கள். நீங்க கேட்கக்கூடாது, வானம் பூமியை படைக்கிற போது ஏழு நாட்கள் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் ஆறு நாள்னு சொல்லலாம், அவ்வளவுதான் நம்முடைய ஈமான். ரொம்ப நம்ம வந்து அந்த குர்ஆனுடைய வசனங்களை ஆய்வு செய்ய முடியாது. அது எங்க இருந்து நாள் இருந்துச்சு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா அப்படியா இப்படியா? முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், இப்பொழுது நமக்கு நாட்கள் என்பது இருக்கிறது, காலங்கள் என்பது இருக்கிறது. இதை வைத்து பார்க்கிற போது அல்லாஹ் ஆறு நாட்கள் அளவுக்கு டைம் எடுத்து துன்யாவை படைத்தான். அதிலே நான்கு நாட்கள் பூமிக்கு மட்டும் அல்லாஹ் செலவழித்தான். ஹதீஸ் கிதாபுகள் கொஞ்சம் சரியான ஹதீஸ்கள் தான். ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையை அல்லாஹ் பூமியை படைக்க எடுத்துக்கொண்டதாக, பின்னர் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையை பூமியிலே பல்வேறு ஏற்பாடுகள், மரங்கள், செடி கொடிகள், மலைகள், நதிகள், ஓடைகள், பூமிக்கு கீழே ரிசுக்கினுடைய அந்த வசதிகள், அந்த தானியங்கள், விதைகள், விளைச்சல்கள், இதையெல்லாம் அல்லாஹ் உண்டாக்குவதற்கு மீதி இரண்டு நாட்களை எடுத்துக்கொண்டதாக, பின்னர் வியாழக்கிழமை அன்று வெள்ளிக்கிழமை வானத்தை படைப்பதற்கு அல்லாஹ் பயன்படுத்ததாக, வெள்ளிக்கிழமை அசரிலிருந்து மகரிபுக்குள் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்ததாக நமக்கு தகவல்.
என்ன புரிகிறோம்னு சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வானத்திற்கு முன்னால் பூமியை படைத்தார். எப்படி படைத்தார்? முதல்ல இந்த துன்யாவில் இருந்தது நீர், தண்ணீர் மட்டும்தான் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய அரிசி வந்து தண்ணீரின் மீது இருந்துச்சு. வக்கான அரிசும் அலல் மாஇ, அவனுடைய அரிசி தண்ணீரின் மீது இருந்துச்சு. இப்ப அல்லாஹ் என்ன செய்தான்? நான் சொல்வதெல்லாம் தப்சீரில் உள்ளதாகும். அல்லாஹ் என்ன செய்தான்? அந்த தண்ணீருடைய ஒரு பகுதியை அல்லாஹ் ஓங்கி அடித்தான். அடித்ததும் அது நிலப்பகுதியாக மாறியது. அது நிலப்பகுதியாக மாறியது. பின்னர் அதிலே கொஞ்சம் சலசலப்பு இருந்தது, கொஞ்சம் சலசலப்பு இருந்தது. இப்ப ஜிப்ரீலிடத்தில் அல்லாஹ் சொன்னான், யா ஜிப்ரீலு சப்பித் ஆ, ஜிப்ரீலே இந்த பூமியை நீங்கள் உங்கள் சார்பிலே கொஞ்சம் ஸ்திரப்படுத்துங்கள். ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் அதை ஸ்திரப்படுத்தினார்கள். இன்னும் நல்ல முறையில் அது உறுதியாக அது. பிறகு அதிலே கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்ட போது அல்லாஹ் அதன் மீது மலைகளை நிறுவினான். இது குர்ஆன் சொல்லுது. வஅல்கா ஃபில் அர்தி ரவாசிய, அந்த பூமியில் அல்லாஹ் தஆலா மலைகளை உண்டாக்கி தந்தான். எதற்காக? அன் தமீத பிக்கும், அது உங்களை கொண்டு அசைத்து விடாமல் இருந்திருக்காங்க. இப்ப அல்லாஹ் பூமியை இப்படித்தான் படைத்திருக்கிறார். ஒரு தரைப்பகுதியை உண்டாக்கி. ஆனாலும் அந்த தரைப்பகுதி நமக்கு ரொம்ப ஒரு ஏதுவான வசதியான ஒன்றாக அல்லாஹ் அதை ஆக்கியிருப்பதை நமக்கான பெரிய ஞாபகத்தை இஸ்லாமிய பெரியவர். குர்ஆனுடைய விஷயங்கள் நாம சிந்திக்கிற போது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல தகவல்கள் என்ன என்னவென்றால், நம்முடைய சிந்தனைகளை அது தூண்டுவதோடு அல்லாஹ்வுடைய அந்த குதிரத்தை நமக்கு விளக்கி தருகிறது. பின்பு பின்பு அல்லாஹ் ஜல்ல அதிலே அந்த பூமியில் உண்டாக்கக்கூடிய, பூமியில் ஏற்படுத்திய அந்த உணவு வகைகளை பரக்கத்து செய்ததாக குர்ஆன் பேசுகிறது. வபாரக ஃபீஹா, பூமியில் உண்டான வஸ்துக்கள் அல்லாஹ் பரக்கத்து செய்தார். பரக்கத்து செய்தான் என்றால் எது அப்படின்னு பார்க்கும்போது விவசாயம் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். துன்யாவிலேயே நாம எவ்வளவுதான் வருமானங்களை ஈட்டுவதற்கு பல வழிகளை ஏற்படுத்தினாலும், பல வழிகளை கண்டுபிடித்தாலும், விவசாயத்திற்கு நிகரான ஒரு வருமான வழி, பரக்கத்தான வழி என்பது இல்லை. விவசாயத்தில் அல்லாஹ் அவ்வளவு பரக்கத்து வச்சிருக்கான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தொழில் விவசாயம் தான். விவசாயத்தில் அல்லாஹ் தருகிற ஒரு பெரிய நிம்மதியும் பெரிய பரக்கத்தும் வேற ஒன்றிலும் கிடையாது. பாருங்க, ஒரு விவசாயி நிம்மதியா இருப்பாங்க. அவர் அவருடைய அந்த விளைச்சல் அவர் அறுவடை செய்து மக்களுக்கு கொடுத்தது போக தான் சாப்பிட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய காரணம் அந்த விவசாயத்தில் மட்டும்தான் அல்லாஹ் பரக்கத்து செய்திருப்பதாக குர்ஆன் சொல்கிறார். வபாரக ஃபீஹா. பின்னர் பூமியில் அல்லாஹ் என்ன செய்தான் என்றால், அந்தந்த பகுதிகளுக்கான பொருத்தமான உணவை அல்லாஹ் அங்கே உண்டாக்கி. நம்ம பகுதியில நெல் விளையுதுன்னு சொன்னா வடநாட்டு பகுதிகளிலே கோதுமை போன்ற அந்த தானியங்கள் உற்பத்தி ஆகும். அவனுக்கு சோறு அலர்ஜி, நமக்கு ரொட்டி என்பது அலர்ஜி. ரொட்டி சாப்பிடுறோம், நம்ம சுகர் பேஷண்ட் சாப்பிடுறது இருந்தாலும் நமக்கு விருப்பமான உணவுங்கிறது அந்த நெல் தானியம் தான். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அதை சொல்லும் போது வகத்தர ஃபீஹா அக்வாத்தஹா, பூமியிலே அவரவர்களுக்கான உணவுகளை நாங்கள் பொருத்தமாக உண்டாக்கி தந்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். இவ்வளவு பொருத்தமான மூன்று தகவல்களை நமக்கு பூமி என்கிற அந்த அடிப்படையில் தெரிய வருகிறது. இப்ப நம்முடைய கடமை என்ன அப்படின்னா, இந்த பூமியிலே நாம் நடக்கிற போது பெருமையின்றி பணிவோடு நடக்க வேண்டும். இதுதான் நாம் செலுத்தக்கூடிய நன்றி. وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا, அல்லாஹ்வின் அடியார்கள் பூமியிலே மென்மையாக நடப்பார்கள். இன்னொரு வசனத்துல வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியிலே பெருமையாக நடக்காதே, அது உனக்காக படைக்கப்பட்டது, அது உன்னுடைய ஆணவத்தை காட்டாது. இப்படித்தான் ஒருத்தன் கிளம்பி வந்தா பூமிக்கு கீழே இழுக்கப்பட்டான். அப்ப பூமிக்கு மேலே நாம் நடக்கிற போது மென்மையாக பணிவாக நடக்க வேண்டும். அது அந்த பூமிக்கு நாம கொடுக்கிற மரியாதை, அல்லாஹ் நமக்கு அந்த பூமியை படைத்ததற்கான நன்றி என்கிற சிந்தனையை சொன்னவங்க. நம்மை பணிவோடு வாழுகிற நசீபுள்ள மக்களாக கொள்வானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.